வணக்கம். ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் வந்து பாத்தீங்கன்னா, துலாம் ராசிக்கு அதிசாரா குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே ஒன்பது நவகிரகங்கள்ல முக்கியமான கிரகம் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான். ஆல்ரெடி குரு குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசியில இருக்காரு. அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசியில இருந்து கடகராசிக்கு வரப்போறாரு. அப்படி கடகராசிக்கு வரும் பொழுது கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு நாள், அக்டோபர் மாதத்துல இருந்து இருபத்தி எட்டு நாள் வந்து பாத்தீங்கன்னா கடகராசியில இருக்க போறாரு. அப்படி கடகராசியில இருக்கும் பொழுது துளாராசிக்கு எது மாதிரி பலன்கள் கொடுக்க போகுதுன்னு நம்ம பார்க்க போறோங்க. துளாராசி பொறுத்தளவுல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனோட அதிபதி. துலாம் ராசி பொறுத்தளவுல எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆடம்பர வாழ்க்கை, ஒரு டேலண்ட், கரெக்டான ஒரு நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்ட ராசி எதுனா துலாம் ராசி. இந்த துளாராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்ப பத்தாம் இடத்துல வந்து கடகராசியில உச்சம் பெற போறாரு, அதிசாரமா வரப்போறாரு. அப்ப பத்தாம் இடத்துல உச்சம் பெறும் பொழுது தொழிற்ஸ்தானத்துல வந்து அந்த குரு பகவான் உட்கார போறாரு. அந்த குரு பகவான் தொழிற்ஸ்தானத்துல உட்கார்ந்து உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் நாலாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் பாக்குறாரு. இப்ப குடும்பஸ்தானத்தையும் தாய் ஸ்தானத்தையும் எதிரிகளோட ஸ்தானத்தையும் வந்து பாக்குறதுனால கண்டிப்பா இந்த துலாம் ராசி பொறுத்தளவுல இந்த அதிசார குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் வரப்போகுது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களைய தேடி வரப்போகுது. அது இல்லாம பத்தாம் இடத்துல குரு உட்கார்ந்துருக்கு. எப்பவுமே பத்தாம் இடத்துல குரு உட்கார்ந்தா தொழில முடக்கம் பண்ணிரும் அப்படிங்கறத நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் பத்தாம் இடத்துல குரு, இந்த அதிசார குரு வந்து உச்சம் பெறாரு. அப்படி உச்சம் பெறும் பொழுது கண்டிப்பா தொழில திடீர் நீங்க எதிர்பார்க்காத டயத்துல திடீர் ஒரு யோகத்தை கொடுக்க போகுது. இத்தனை நாளா வந்து தொழில் இல்லாம இருந்தவங்க தொழில ஒரு பேர் எடுக்க முடியல, தொழில நிறைய பேர் நிரந்தரம் இல்லாத தொழில இருந்திருப்பீங்க. நிறைய பேர் வந்து தொழில் ஆரம்பிச்சு ஏன் ஆரம்பிச்சுன்னு சொல்லி வருத்தப்பட்டிருப்பீங்க. ஒரு பார்ட்னர் போட்டு பண்ணியிருப்பீங்க, பார்ட்னர் உங்களை வச்சு அவர் பயன்படுத்தியிருப்பாரு. வெளிநாட்டுக்கெல்லாம் ஒரு வேலைக்காக போயிருந்திருப்பீங்க. ஆனா நீங்க கிடைச்ச வேலை, எதிர்பார்த்த வேலை அங்க அமையாம இருந்திருக்கும். அவங்களுக்கு எல்லாம் இந்த அதிசார குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ஒரு இருபத்தி எட்டு நாள்ல உங்களுக்கு வந்து புதிய வாய்ப்புகள் தேடி வரும். நிறைய பேர்த்துக்கு வந்து தொழில் மாற்றங்கள் கண்டிப்பா கொடுக்கும். இடம், ஊர் மாற்றம், நாடு மாற்றம், வீடு மாற்றம், இது எல்லாமே வரும். நமக்கு வந்து அந்த வாய்ப்பை நீங்க தவற விடாம நீங்க முழுமையா பயன்படுத்திக்கோங்க. ஏற்கனவே குடும்பஸ்தானத்துல வந்து அந்த ரெண்டாம் இடத்துக்கு விருச்சிக ராசியை வந்து அந்த குரு பகவான் பார்க்கறாரு, உங்க குடும்பஸ்தானத்தை பார்க்கறாரு. குடும்பத்துல ஒரு நல்ல விசேஷங்கள் கைகூடி வரும். சுபகாரியங்கள் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சம் இல்லாம நடக்கும். நிறைய பேர் துலாம் ராசி பொறுத்தளவுல வந்து வீட்டுல வந்து ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் நீங்க வந்து பேசினாவோ இல்லை ஏதாவது நீங்க வந்து சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாம்னு சொல்லி நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு பல பிரச்சனைகள் இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்கும். எந்த ஒரு காரியங்கள் எடுத்தாலும் தடங்களாயிட்டு இருக்கும், குழப்பங்கள் அதிகப்படுத்திருக்கும். இது பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறது உங்களுக்குள்ள பல கன்ஃபியூஷன் வரும். ஒரு சின்ன விஷயத்துக்கு ஒரு முடிவெடுக்க முடியாத சுச்சுவேஷன்ல நீங்க இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அதிசார குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு நிலையான ஒரு முடிவுங்கிறது கண்டிப்பா இருக்கும். தெளிவான சிந்தனைகள் உங்களுக்கு பிறக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசியில வந்து சூரிய பகவான் வர உட்கார போறாரு. அந்த சூரிய பகவான் உட்காரும் போது சூரியனுங்கிற ஒரு தலைமை தாங்கக்கூடிய ஒரு பொறுப்புல வந்து ஒரு அதிகாரமிக்க ஒரு ராஜ யோகத்தை கண்டிப்பா கொடுக்க போறாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா சுக்கிரனுக்கு சூரியனுக்கு ஆகாம இருந்தாலும் ஆனா பட் சூரியன் வந்து உங்க ராசியில உட்காரும் பொழுது அது பத்தாம் இடத்துல குரு உச்சம் பெறும் பொழுது கண்டிப்பா எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே கைக்கூடி வரும். நிறைய பேருக்கு வந்து திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி கொடுக்குங்க. லாட்டரியில ஏதாவது வந்து மறைமுகமான விஷயங்கள், லாட்டரி சம்பந்தப்பட்டது, இந்த இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி வீடு கட்டுறதுக்கு நிறைய பேர் வந்து வீடு வந்து ஒரு கனவா இருந்திருக்கும், இடம் வந்து வாங்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டீங்கன்னா வீடு வாங்குறதுக்கான யோகமும் இடம் வாங்குறதுக்கான யோகமும் கண்டிப்பா அமையும். மண் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பா அமையும். அதே மாதிரி கல்வி சம்பந்தப்பட்ட மாணவ செல்வங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மதிப்பெண்கள் தேடி வரும். கல்விக்கான வேலையும் அமையும். மேல் அதிகாரிகளோட சப்போர்ட்டுங்கிறது கிடைக்கும். கல்வி சார்ந்த விஷயத்துல வந்து நீங்க வந்து ஏதோ கவர்மெண்ட் ஜாப்புக்கு கூட நீங்க ட்ரை பண்ணீங்க, எக்ஸாம் ஏதோ எழுதுறீங்க அப்படின்னா தாராளமா நீங்க வந்து பாத்தீங்கன்னா துலாம் ராசி பொறுத்தளவு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேல கண்டிப்பா நீங்க வந்து கட்டலாம். அதே மாதிரி வெளியூருக்கு வந்து விசா எடுக்கணும், வெளிநாடுக்கு விசா எடுக்கணும், வெளிநாட்டுக்கு போகணும், அது அமௌண்ட் கட்டலாமா வேண்டாமா நிறைய பேர்த்துக்கு வந்து துளாராசி பொறுத்தளவில் கன்ஃபியூஷனா இருந்திருக்கும். அவங்களுக்குமே இந்த காலகட்டத்துல வந்து நீங்க தாராளமா போயிட்டு நீங்க வந்து அமௌண்ட் கட்டலாங்க, விசா எடுக்கலாம், கண்டிப்பா உங்களுக்குங்கிறது நடக்கும். அதே மாதிரி திருமண யோகம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு திருமண யோகம் நடக்கிறதுக்கான வாய்ப்புல இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா நாலாம் இடத்துல குரு பாக்கறதுனால ம அம்மா வகையில தாய் வகையில உங்களுக்கு வந்து உறவு முறைகள் வந்து நெருங்கக்கூடிய ஒரு சொந்த பந்தங்கள், விலகி போன சொந்த பந்தங்கள் உங்ககிட்ட சேர்ந்து வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி அம்மாவுக்கு வந்து உடல் ஆரோக்கியத்துல வந்து பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கும். இதுக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டல் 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 விரயங்கள் பண்ணிருக்கு பண்ணிட்டு இருந்திருக்கும். துளாராசி பொறுத்தவரை பேரண்ட்ஸுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா மனக்கவலைகள், நம்ம பையன் நம்ம சொன்னபடி கேட்க மாட்டேங்கிறாரு, நம்ம பொண்ணுக்கு கேட்க மாட்டேங்குது, அவங்களுக்கு மேரேஜ் ஆகலை, குழந்தை பாக்கியம் இல்லை, தொழில் அமையல அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விஷயம் நினைச்சு அவங்க கவலைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்குமே இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேல உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதியான வாழ்க்கை, உங்க வாழ்க்கை பார்த்து அவங்க சந்தோஷப்படக்கூடிய ஒரு அமைப்பாகவும் கண்டிப்பா இருக்கும். அதனால நீங்க கவலைப்படாம எதா இருந்தாலும் நீங்க துணிஞ்சு பண்ணுங்க. அதே மாதிரி ஆறாம் இடத்துலையும் இந்த குரு பகவான் பார்க்கறதுனால சொந்த பந்தங்கள், விலகி போன உறவுகள் இதெல்லாமே சேர்ந்து வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அது மட்டும் இல்லாம எதிரிகளை வெல்லக்கூடிய, உங்ககிட்ட வந்து யாராவது வந்து சவால் பண்ணாங்க, இது உன்னால முடியாதப்பா அப்படின்னு யாராவது சொன்னாங்க, அது வந்து சொன்னாங்கன்னா நான் பண்ணியே தீர்வேன், சாதிச்சு காமிப்பேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள வரும். இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேல அதிசாரா குரு பயிற்சி உங்களுக்கு ஒரு அற்புதமான பலன்கள் கொடுக்கும். உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் கொடுக்கும். கடன் தொல்லைகள் வந்து கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உருவாகும். இத்தனை நாளா வந்து ஒருத்தருக்கு கடன் வாங்கி நீங்க கொடுத்துருக்கீங்க, மற்றவங்களை நம்பி நீங்க ஏமாந்தது தான் உங்களுக்கு அதிகமா இருக்கும். நிறைய பேர் ஒரு ஜாமீன் கையெழுத்து போட்டு கடன் வாங்கி கொடுத்துருப்பீங்க, அவங்க உங்களை ஏமாத்திருப்பாங்க. அவங்க வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். அவங்களோட தப்புங்கள் பண்ண தப்பை எண்ணி உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க வருவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு கடன் இருந்ததுன்னா அதை ரொம்ப நாளாக வந்து பார்த்துட்டீங்கன்னா கடன் கட்ட முடியாத சூழ்நிலை உருவாயிருக்கும். அவங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கடன் கட்டக்கூடிய சுச்சுவேஷனுங்கிறது கண்டிப்பாக உருவாகும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அமையும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமைகள் இருக்கும். வாகன யோக அமைப்புங்கிறது உங்களை தேடி வரும். அதே மாதிரி இடம், வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பழைய வீடு ஆல்ட்ரேஷன் பண்றது, வாகனம் மாத்துறது, தொழில் மாத்துறது, இது மாதிரிலாம் வாய்ப்புகள் தேடி வரும். அது முடிஞ்ச அளவுக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த அதிசார குரு பயிற்சி கூட ஒரு ஒரு முப்பது பர்சன்டேஜுக்கு தான் அது வந்து பார்த்தீங்கன்னா பொது பலனாக பலிக்கும். ஆனால் உங்கள் சுய ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசாபுத்தியில இருந்து உங்க குரு பகவான் உங்க ஜாதகத்துல இது மாதிரியான பலன்கள் கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு உங்களுடைய ஜாதகம் முழுமையான பார்த்தா தான் தெரியுங்க. அதனால நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கன்சல்டிங் வாங்கிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்கங்கிறது நான் தரேங்க. இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.